வணக்கம். தேசிய கல்விக் கொள்கை என்கிற பெயரில் ஆர்எஸ்எஸ் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை மாநிலங்களில் அமல்படுத்துவதற்கு நாங்கள் உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்று மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் மோடி வழக்கறிஞர் தொடுத்திருந்த வழக்கை தள்ளுபடி செய்து அனுப்பியிருக்கிறது. இன்றைக்கு போர் பதட்டத்தில் நம்ம எல்லாம் இருக்கிறோம். அதனால் இது மாதிரியான செய்திகளெல்லாம் பின்னுக்கு தள்ளிடுவாங்க. ஏன்னா எதுவுமே தெரியாத மாதிரி அடிபட்டிருக்கு ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் மோடிக்கும் எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய குட்டை இன்றைக்கு மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் கொட்டி இருக்கிறது என்பது நமக்கு தெரிகிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஒரே ஒரு செய்தியை சொல்லிடுறேன் முதல்ல. அதாவது நீதி கட்சி இங்கே அதிகாரத்திற்கு வர்றதுக்கு முன்னாடி வரையிலும் தமிழ்நாட்டில் எப்படி இருந்தது தெரியுமா? நம்ம வீட்டு பிள்ளைங்கெல்லாம் எம்பிபிஎஸ் படிக்கணும்னா, மருத்துவ படிப்பு படிக்கணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும். சமஸ்கிருதம் தெரியாதவங்களுக்கு மருத்துவ படிப்பு படிக்க முடியாது. இப்படி இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஆரிய பார்ப்பனியம் ஏற்கனவே வகுத்திருந்தது. அதை உடைத்து நொறுக்கியது நம்முடைய நீதி கட்சி. நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போ என்ன, ஆர்எஸ்எஸ் உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்குது. எல்லா மொழியையும் ஏதாவது ஒன்று பண்ணி சமஸ்கிருதத்தை நிறுவுவது இல்லையா? ஒரே சித்தாந்தம், ஒரே மொழி, ஒரே இனம், இதான இவர்களுடைய திட்டம். அதனுடைய அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க? தமிழ்நாடு, கேரளம், மேற்கு வங்கம் இந்த மூணு மாநிலங்களும் நாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய ஜிஎஸ் மணின்னு சொல்லக்கூடிய நபர் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்கிறார். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உடனடியாக நீங்கள் உத்தரவிடணும், இந்த மாநிலங்களெல்லாம் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கணும் அப்படின்னு. அதற்குத்தான் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க, அதையெல்லாம் அமல்படுத்துவதற்கு நாங்கள் உத்தரவு போட முடியாது, உன்னுடைய மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்கிறோம், எடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் நடந்திருக்கு. சமீப காலமாக மோடியும் ஆர்எஸ்எஸும் உச்ச நீதிமன்றத்திடமிருந்து எத்தகைய ஒரு ஒரு நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், சுதந்திர இந்தியாவில் எத்தனையோ பிரதமர்கள், எத்தனையோ கட்சியினுடைய ஆட்சிகள் இந்தியாவில் இருந்திருக்கிறது. இந்த அளவிற்கு உச்ச நீதிமன்றத்தால் மிகப்பெரிய அளவில் விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்ட கட்சியோ ஒரு தலைவரோ இந்த நாடு இதுக்கு முன்னாடி இப்படி சந்திச்சிருக்கா? இப்போ வக்கப் சட்டம் கொண்டு வந்தாங்க, அதுக்கு அலற விடுறாங்க, விடுறாங்களா இல்லையா? மாநிலங்கள் சட்டமன்றங்களில் இயற்றக்கூடிய மசோதாக்கள் அதை கிடப்பில் போடுறாங்க, அதற்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த பதிலடி இல்லையா? அது நமக்கு தெரியும். எலக்ட்ரல் பாண்டு கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஊழலை மோடி செய்தார் இல்லையா? அதுக்கு எப்படியெல்லாம் நீங்கள் பாருங்கள், உச்சநீதிமன்றம் அந்த அளவிற்கு இவர்கள் கொண்டு வருவதெல்லாம் மக்கள் விரோத செயல்களாக இருக்கிறது, மக்களுக்கு விரோதமானவைகளாக இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் உச்சநீதிமன்றம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதனால தான் ராகுல் காந்தி போகிற இடத்துலலாம் அரசியலமைப்பு சட்டத்தை கையில் வச்சிருக்காரு. எப்பா ஆபத்தப்பா, எல்லாத்தையும் ஒற்றை தன்மைக்குள்ளே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அரசியலமைப்பு சட்டத்திற்கே மிகப்பெரிய ஆபத்து இவர்கள் ஆட்சியில் தொடர்ந்தால் என்ன பண்ண போற அப்படின்னு அவர் எச்சரித்துட்டே இருக்கிறார். போகிற இடம் பூரா அவர் காட்டிகிட்டே போறாரு. எப்பா ஒரு சாதாரண குடிமகனை கூட பார்த்து, எப்பா அரசியலமைப்பு சட்டம் ரொம்ப முக்கியப்பா, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த உரிமைகளை எல்லாம் பெற்றிருக்கிறோம், இன்றைக்கு எல்லாத்தையும் இல்லாமலாக்குவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள், பார்த்துருந்துக்குப்பா அப்படின்னு ராகுல் காந்தி போகிற இடம் பூரா எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறார் இல்லையா? இப்போ நேற்றை கூட ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பேசுகிறார். பேசும்போது அவருக்கு பின்னாடி அவர் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அந்த முகப்பு பக்கத்தை தூக்கி வச்சிருக்கிறார். எதிர்கட்சிகள் எல்லாமே அதான் பண்ணுறாங்க. ஏன்னா மோடியால் ஆபத்து, ஆர்எஸ்எஸ்ஆல் ஆபத்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு, அதான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாடு என்பது ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே ஆர்எஸ்எஸ் ஆரிய பார்ப்பனிய எதிர்ப்பு இல்லையா, இந்தி சமஸ்கிருத திணிப்பு எதிர்ப்பு, இதில் இதையெல்லாம் ஒரு கொள்கையாகவே வச்சுட்டு இருக்கக்கூடிய நாடு. அப்போது இவர்களை அடித்தாதான் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும். ஆனால் தமிழ்நாடு அப்படி அடிச்சிட முடியுமா? தமிழ்நாடு அடித்து விரட்டி கொண்டே இருக்கும், அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும் இல்லையா? இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரியான கட்சிகள் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் போய் சொல்லி இதுக்கு வந்து ஒரு ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை இதன் மூலம் பெற்றிருக்கிறார்கள் என்றால் இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாமே வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள், அதில் யாரும் மறுக்க முடியாது. சரியா? ஏன் காசி தமிழ்ச்சங்கம்னு ஒன்று நடத்துகிற இல்லையா, தமிழ் மக்களை ஏமாத்துறதுக்கு ஒன்று நடத்துகிற இல்லையா, அதிலிருந்து வெளியே வந்தே உடனே என்ன சொல்கிறான், தமிழ்நாட்டு மக்கள், நம் மாநிலத்தினுடைய மக்கள் இல்லையா, பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான். நான் சொல்கிறது நீ ஏற்றுக்கோ, இல்லாமல் இருந்தால் உனக்கு காசு இல்லைன்னு சொல்கிறான். எப்பா நாங்கள் கொடுத்த காசுப்பா எனக்கு கொடு அப்படின்னா அதெல்லாம் நாங்கள் தரமாட்டோம், நான் சொல்கிறத நீ ஏற்றுக்கோ. ம் இப்போ பார்த்தீங்களா, தமிழ்நாடு முன்மொழிந்தது. மராட்டியத்தில் என்ன நடந்தது? மகாராஷ்டிராவில் ஆர்எஸ்எஸ்னுடைய தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்கிறான், முதலமைச்சராக இருந்துட்டு என்ன சொல்கிறான், இந்தி கட்டாயம்னு சொல்கிறான். மராட்டியமே கொதிக்குது, உடனே மண்டிட்டு மன்னிப்பு கேட்குறான். இவனுங்கெல்லாம் மன்னிப்பு கேட்கறதுல பெரிய கில்லாடிகள் எங்கள் முன்னோர்கள்ல இருந்து இல்லையா? பிரிட்டிஷாருடைய ஷூ நக்கியது, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது, அது அப்படிங்கிறது இன்று வரையிலும் அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் இவனுங்களுக்கு கூச்சமே இல்லை, சுயமரியாதைங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது, சூடு சொரணைங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. எந்த சங்கபரிவார கும்பலை சார்ந்தவனுக்கு அது கிடையாது. எந்த அளவிற்கு மக்கள் இந்த மாதிரி தலையில கொட்டு கொட்டினாலும், எந்த அளவிற்கு உச்ச நீதிமன்றம் தலையில கொட்டு கொட்டினாலும் இவனுங்க இப்படி தான் இருப்பானுங்க. ஒத்த ஓட்டு பாஜகன்னு விரட்டி அடித்தாலும் இவனுங்க இப்படி தான். நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், இது மட்டும் இல்லை, இவனுங்க பல்வேறு வழிகளில் ஏதாவது ஒரு விதத்தில் தமிழ்நாட்டிலலாம் புகுந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ தமிழகத்தில், இந்தியாவிலே உங்களுக்கு தெரியும், தமிழகத்தில் நிலவக்கூடிய மதசார்பற்ற சமூக அமைப்பை சீர்குலைப்பதற்கு புதிய புதிய வடிவங்களை இவர்கள் உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆலய பாதுகாப்பு குழு ஒன்று ஆர்எஸ்எஸ்காரன் உருவாக்குவான். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி, அதாவது விநாயகர் பூஜை, அதாவது விநாயகர் பேரணி இப்படிங்கிற ஒன்றை உருவாக்குவான். ஐயப்ப பூஜை, திருவிளக்கு பூஜை, இது மாதிரியான விஷயம், ஆன்மீக சுற்றுலா, இதெல்லாம் ஆர்எஸ்எஸும் எல்லாரும் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே இங்கே எல்லாரும் அதை பண்ணிட்டு இருக்கிறதா. ஆனால் இவங்க அதை கைப்பற்றுவார்கள். கைப்பற்றி இதன் வழியாக மக்களை வந்து மூளை சலவை செய்வது, இதன் மூலம் ஒற்றைத்தன்மைக்குள்ளே கொண்டு வர்றது, எல்லாரையும் ஒரே இதுக்குள்ளே கொண்டு வர்றது. பார்த்தீங்களா, ஒரே மொழி, ஒரே தேர்தல் இல்லை, எல்லாத்தையும் அவன் அப்படி கொண்டு வரான். ஏன்னா அவனுக்கு நூறாவது வருஷம், நூறு வருஷம் இந்தியாவில் ஆட்சி பொறுப்பில் இருந்துட்டு இந்த ஆர்எஸ்எஸ்ங்கிற அமைப்பு இருந்ததுக்கப்புறம் அவன் நினச்ச ஒன்றுமே பண்ண முடியலையே. ஏதோ சில இடங்களில் ஏதோ ஏதோ பண்ணுறான், அதிகாரம் இருக்கிறதுனால என்ன பண்ணுறான். ஆனால் இந்தியாவை அவனால் ஒன்றும் பண்ண முடியலையே. இவன் கொண்டு வர்றதை எல்லாத்தையும் உடைத்து நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா இந்திய மக்கள். இப்போ அவனுக்கு முடியலை, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போ இதுதான் இந்தியா, இதுதான் தமிழ்நாடு. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதில் முன்னணி மாநிலமாக தமிழகம் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. அது இனியும் தொடரும் அப்படிங்கிறதான் உச்சநீதிமன்றம் சமீபத்தில் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகள் இல்லையா? வருங்காலத்தில் நம்ம பிள்ளைங்கள்லாம் பாட புத்தகங்களை படிக்க போகிறாங்க, எப்படிப்பட்ட ஆட்சியப்பா இருந்தது, அந்த நேரத்தில் நீதிமன்றம் எல்லாம் எப்படி செயல்பட்டது அப்படிங்கிறது வரலாற்று பாட புத்தகங்களில் இடம்பெறக்கூடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.